பத்தாம் வகுப்புல மூன்றாவது இயல்ல காசிக்காண்டம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்களை எப்படி வரவேற்று உபசரித்து அனுப்பணும் அப்படிங்கிறத ஒரு ஒன்பது பாயிண்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதிவீரராம பாண்டியர் அப்படிங்கிறவர் வந்து இந்த செய்யுளை வந்து எழுதியிருக்காரு. இந்த செய்யுளும் நம்மளுக்கு மனப்பாட பகுதியா இருக்கிறனால இதையும் ஒரு பாடல் வடிவுல பாடலாம். விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழியினிதுரைத்தல் திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் அகிழ்வன வன செப்பல் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகில் இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் பரிந்து நன்முகமன் வளங்களி ஒன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே பண்பேதான். மண்ணில் கல்வி பயிலுதலின்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கல்வி சாலையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? கல்வியின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா.